ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இதை கேட்டு முடிக்கும் நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழும்படி உன் மனசுக்கு பிடிச்ச உறவுகளை உன்னை நோக்கி நான் கொண்டு வரப்போறேன். ஆமேன் செல்வமே, உனக்கு பிடிச்சவங்கெல்லாம் எங்கேயோ தூரத்துல ஏதேதோ மூலையில இருக்கும்போது உனக்கு பிடிக்காத சில மனிதர்கள் உறவுகளாக உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை பாடா படுத்துறதையும் ஆட்டி படைப்பதையும் வாட்டி வதைப்பதையும் நான் அறிவேன். அதனால தான் கூடவே இருந்து தொந்தரவு செய்யக்கூடிய இந்த மனிதர்களை விட தொலைதூரத்தில் இருந்துக்கிட்டு உன் மேலே அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு உன்னை ஞாபகப்படுத்தி அவர்கள் உன்கிட்ட பேசும்படி செய்ய போறேன். இன்னும் சற்று நேரத்தில் உன் மனசுக்கு பிடிச்ச உறவுகள் உனக்காக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உன்னை நோக்கி பேசத்தான் போறாங்க. உன் மனசுக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் உற்சாகமும் ஆறுதலும் கிடைக்க தான் போகுது. என்னை நம்பிய உனக்கு இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன்னு ஏற்கனவே ஒரு முறை வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த வாக்கை நிறைவேற்றும் விதமாக தான் இப்போது உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி மகிழ்ச்சியான சூழலில் வாழும்படி செய்ய வந்திருக்கேன். உன் எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியா இரு. உன் எண்ணங்களில் ஒருபோதும் குழப்பம் வர வேண்டாம். கண்ணை மூடி நிம்மதியாக முருகா சரணம் முருகா சரணம்னு என்னை சமாதானப்படுத்தி என்னை சரணடைந்தாலே, அதாவது முருகா முருகான்னு என் பேரை சொல்லும்போது எனக்கு மிகுந்த சாந்தியும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும். அப்படி நீ என் பேரை சொல்லி என்னை சரணடையும் போது நானே உனக்காக ஓடி வந்து உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல வெற்றிகளையும் உன் கைகளில் கிடைக்கும்படி செய்வேன். என் ஆசீர்வாதத்தோட இனி ஒவ்வொரு நாளையும் நீ சிறப்பாக வாழும்படி செய்ய போறேன். இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் இருந்தே இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒருபோதும் எது நடந்தாலும் நீ ஆசைப்பட்டது நடக்காம போனாலும் கூட நீ உடஞ்சு போயிடக்கூடாது. எப்போதும் உன்னை தாங்கி பிடித்து தூக்கி நிறுத்துவதற்காகவே இந்த முருகன் உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். நீ இழந்ததாக நினைச்ச விஷயங்கள் அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைச்சிறேன். நீ தனியாக இருப்பதாக நினச்சிக்கிட்டு இருக்க விஷயங்களை கூட உனக்கான சந்தோஷமாக மாற்றி காட்டுறேன். இனி உன் வாழ்க்கையில நீ அடுத்தடுத்து முன்னேறும்படியும் வெற்றி உண்டாகும்படியும் நான் செய்ய போறேன். உனக்கு நல்ல புத்திசாலித்தனத்தையும் தெளிவையும் நான் கொடுத்து தேவையில்லாத மனிதர்களை விட்டு விலகும்படியும் செய்ய போறேன். உனக்கு தேவையானவங்க, உனக்கு நல்லது செய்ய நினைக்கிறவங்க, உனக்கான நல்லதை யோசிப்பவர்கள் தானாக உன் வாழ்க்கையில வந்து சேருவாங்க. நீ செய்த உழைப்புக்கெல்லாம் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன் செல்வமே.
உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தையும் நான் உண்டு பண்ண போறேன். என் ஆசீர்வாதத்தின் மூலமாக இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் சந்தோஷமும் நிரம்பி வழியும்படி நான் செய்ய போறேன். இனிமே உன் வீட்லையும் உன் வாழ்க்கையிலையும் குறை என்ற சொல்லே இல்லாத அளவுக்கு செல்வ செழிப்பும் மன நிறைவும் பெருகப் போகுது. இந்த வருஷம் உனக்கு மகிழ்ச்சி பொங்கும் மனநிறைவான வருஷமாக மாறப்போகுது. உன் கவலைகளை எல்லாம் விலக்கி உனக்கான நிம்மதியை நான் கொடுக்க போறேன். உன் முயற்சிகள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைச்சு நீயும் உன் குடும்பத்தோட நிம்மதியா அமைதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழும்படி இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் உன் வாழ்க்கையின் விதியை மாற்றி அமைக்கும் விஷயங்கள். அதனால எப்போதும் நல்ல எண்ணங்களை மட்டும் மனசுல வச்சுக்கோ. நீ செய்த தவறு உனக்கு தப்புன்னு தெரியும் போதே அதை திருத்திக்கிறதுல தப்பில்லை அல்லவா? ஒவ்வொரு தவறும் உன் வாழ்க்கையில வலியையும் வேதனையும் உண்டாக்கிறோன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தவறுகளை திருத்தி கொள்ள தயாராகு. உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் மூலமாக நீ வாழ்க்கையை சரியா புரிஞ்சுக்கணும். கவலை, பயம், கோபம், அவசரம் இது எல்லாமே உன் உடம்புக்கு சுமையாக மாறிடக்கூடாது. இந்த கெட்ட குணத்தையும் தேவையற்ற விஷயங்களையும் தூக்கி போடு. கவலைப்படாம, எதுக்காகவும் பயப்படாம, யார் மீதும் கோவப்படாம, எந்த விஷயத்திலும் அவசரப்படாம உன் சிந்தனையை நீ சுத்தமாக வச்சுக்கோ. எப்போதும் மனசுல நல்ல எண்ணங்களை விதையாக போடு. நீ விதைப்பது நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அது அமைதியாக வெற்றியாக உன் வாழ்க்கையில அறுவடையாகும். உன் மனசை நீ நேர்த்தியாக வச்சுக்கிட்டாலே உனக்கான நல்லதை அனைத்தையும் நான் நடத்தி கொடுத்துருவேன். உன் உடலும் உள்ளமும் இனி சுமையே இல்லாம சுகமானதாக அமையும்படி நான் செய்கிறேன். நீ நிம்மதியாய் வாழ்க்கையை வெற்றிகரமாய் வாழ்வதற்கு நானே உனக்கு வழிகாட்டுறேன். நான் எப்போதும் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கையில உனக்கு சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும், வெற்றி வேணும்னா அடுத்தவங்க உனக்கு இதெல்லாம் தருவாங்கன்னு எதிர்பார்க்காதே என் செல்வமே. நீ செய்யும் செயல்களும் உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியும் தைரியமும் தான் உனக்கு நிஜமான ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த ஒளியை உணர்ந்து கொள்ள தயாராகு. உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கி காட்டுறேன். உன் வளர்ச்சியை தடுக்கும் தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி போடு. உன் வழியை தெளிவுபடுத்தி பயத்தை போக்கி உனக்கு எல்லாமுமாக இந்த முருகன் நான் இருப்பேன். நீ செய்கிற பூஜையை விட உனக்கு நான் பக்கத்திலேயே இருந்து பார்க்கணுன்றது தான் எனக்கு அதிக சந்தோஷம். அதனால தான் நீ செய்கிற பூஜையை கூட நான் உன்கிட்ட எதிர்பார்ப்பது கிடையாது. நீ எப்பவுமே மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டு முகமெல்லாம் சிரிப்பாக உடலை ஆரோக்கியமாக பாதுகாக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ எப்போதும் நல்ல ஆரோக்கியமாக நீண்ட காலம் இந்த பூ உலகத்தில் வாழணும், உலா வரணும்னு தான் என்னுடைய விருப்பமாக இருக்குது என் செல்வமே.
நான் உனக்கு கொடுத்த ஆயுட்காலத்தை தக்க வச்சுக்கணும்னா உன் உடலை பாதுகாத்து எல்லா மனிதர்களிடமும் நீ அன்போடு வாழ்ந்து இந்த வாழ்க்கையை பூர்த்தி செய்யணும். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தாதானே நீ என்னை மனசார வணங்க முடியும். எந்த சிக்கலும் சிரமங்களும் உன்னை வதைக்காத அளவுக்கு நீ தைரியமாக இரு. நீ என்ன மனசால நினைச்சாலே நான் உனக்கான உன் நல்ல விஷயங்களை செய்ய ஓடோடி வருவேன். நீ என்ன பார்க்கலேனாலும், நீ என்னை தேடி என் ஆலயத்துக்கு வரலேனாலும் நான் எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லது அனைத்தையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். உனக்கே புரியாத, உனக்கே தெரியாத பல நல்ல விஷயங்கள் இப்போது நீ எதிர்பாராத அளவுல உன் வாழ்க்கையில நடக்க போகுது. ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு தெரியாம உன் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் தடைகளும் சீக்கிரம் சரியாகும்படி செய்ய போறேன். உன் உழைப்புக்கு உடனடியாக பலன் கிடைக்காம, வாழ்க்கை நிலைமை உயராம, முன்னேற்றம் வராம நீ மனம் சோர்ந்து போயிருக்கதை பார்த்துட்டு தான் இப்போது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக ஓடி வந்திருக்கேன். யார் மேலையும் வெறுப்பு கொள்ளாதே. யாரையும் வெறுத்து நீ மனசு நொந்து போக வேண்டாம். யாரையும் பழி வாங்காம, யார் மேலையும் கோவப்படாம, யார்கிட்டையும் சண்டை போடாம எப்பவும் மனசை அமைதியா வச்சுக்கோ. கூட்டத்துக்குள்ள இருந்தாலும் நீ தெளிவாக சிந்திக்கும் தனித்துவத்தோடு யோசிக்கும் பிள்ளையாக இருக்கணும். சத்தத்தை பிடிக்காமல் அமைதியை பிடிக்கும் பிள்ளையாக நீ வாழ்ந்து விடு என் செல்வமே. தனிமையில இருக்கும்போது, அமைதியில இருக்கும்போது கடவுள் நினைவு உனக்கு அதிகமாகும். இறை நம்பிக்கை உனக்கு அதிகமாகும். அதன் மூலமாக உன் கர்ம வினைகளும் கஷ்டங்களும் குறைஞ்சு கரைஞ்சு போய் உன் மனசு மென்மையாகும். உன் ஆசைகள் குறையும், எதிர்பார்ப்புகள் சுருங்கும். அதற்கு பதிலாக அந்த ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் போய் உன் வாழ்க்கையில பொறுமையும் தெளிவும் உண்டாகும். உனக்கு இருக்கும் தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து உனக்கு தெளிவு கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக இந்த முருகன் வாழ வைப்பேன். அர்ப்பணிப்பு குணத்தோடும் அயராத உழைப்போடும் போராட்டங்களின் உச்சத்தில் நின்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை கூடிய சீக்கிரம் உயர்த்த தான் போறேன். சுகம் துக்கம்னு எதையும் ஞாபகம் வச்சுக்காம உன் குடும்பத்துக்காக உன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு தியாகம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு உயரணும், உனக்கு இருக்கும் துன்ப துயரங்களும் கஷ்டங்களும் போகணுன்றதுக்காகவே இந்த முருகன் இப்போ உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இனி உன் வாழ்க்கையை நீ எல்லா நாளும் நிம்மதியா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா, மனநிறைவோடு வாழக்கூடிய அளவுக்கு உன் மனசு விரும்பக்கூடிய அந்த உறவை உன்னை நோக்கி கூட்டிட்டு வரப்போறேன். உன்னுடைய எல்லா வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உன்னை நல்லபடியாக உன் வாழ்க்கையில உயர்த்தி காட்டுறேன். நீ எதிர்பார்த்த எல்லா நல்லதும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது.